ஹலோ மக்களே, தமிழக அரசியல் களத்துல பல மாற்றங்கள் நடந்துட்டு இருக்கு. அந்த வகையில ஓபிஎஸ் அவர்கள் மறுபடியும் ஒரு கூட்டணியில சேர போறதா தகவல் வெளியாயிருக்கு. அது என்னன்னு நாம இப்ப பார்க்கலாம். தமிழகத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிட்டு இருக்க நிலைமையில எல்லா கட்சியும் ரொம்ப தீவிரமா தேர்தல் பணியில ஈடுபட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல என்டிஏ கூட்டணியில இருந்து விலகிய ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் ரெண்டு பேரும் இபிஎஸ் முதல்வர் வேட்பாளரா இருக்கிற வரைக்கும் கட்சியில இணைய மாட்டோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதனால ஓபிஎஸ் அடுத்து என்ன செய்ய போறார் அப்படின்றத கவனிச்சிட்டு இருக்காங்க எல்லாரும். இதுல Vijay யோட தமிழக வெற்றி கழகம் கட்சியில இணைய போறதா சமீபத்துல ஒரு தகவல் வெளியாச்சு. இதுக்கு நடுவுல டெல்லிக்கு ஓபிஎஸ் போயிருக்க நிலைமையில அவருக்கு பின்னாடியே குருமூர்த்தியும் போயிருக்காரு. ரெண்டு பேரும் நள்ளிரவுல சந்திச்சு பேசியதா சொல்லப்படுது. புதிய கட்சியை தொடங்குறதுக்காக ஓபிஎஸ் டெல்லிக்கு போனதா கூறப்பட்ட நிலைமையில அவர் மறுபடியும் என்டிஏ கூட்டணியில இணையறது குறித்து ஜே பி நட்டாவை சந்திச்சு பேச போறாராம். ஒருவேளை ஓபிஎஸ் என்டிஏ கூட்டணிக்கு வந்தார்னா இபிஎஸ் எப்படி அரசியல் கைகளை நகர்த்துவார் அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. அதே மாதிரி ஜெயலலிதா அவங்க மறைஞ்சதுக்கு அப்புறமா அதிமுக தலைமை சரியான முறையில இயங்கலைன்னு சொல்லிட்டு உழைப்பவங்களுக்கு அங்க வேலை கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டோம் அதிமுக முன்னாள் எம்எல்ஏ சின்னசாமி விமர்சனம் செஞ்சிருக்காரு. திமுகவில் இணைஞ்ச சின்னசாமி EdappadiPalaniswami தலைமையை ரொம்ப விமர்சனம் பண்ணியிருக்காரு. கோவை சிங்காநல்லூர் தொகுதி அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் முக்கிய நிர்வாகியுமான சின்னசாமி அவர்கள் முதலமைச்சர் MKStalin முன்னிலையில திமுகவில் இணைஞ்சது தமிழக அரசியல் வட்டாரத்துல பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கோவை சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதியோட முன்னாள் எம்எல்ஏ ஆகவும் அதிமுகவோட அண்ணா தொழிற்சங்க பேரவையோட செயலாளராகவும் இருந்தாரு. அண்ணா தொழிற்சங்க பணத்தை கையாடல் செஞ்சதா புகார் எழுந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் ஆகஸ்ட் மாதத்துல அண்ணா தொழிற்சங்க பண மோசடி விவகாரம் தொடர்பா சின்னசாமியை சென்னை பெருநகர குற்றப்பிரிவு போலீசார் நான்கு பிரிவுகள் கீழே வழக்கு பதிவு செஞ்சு அரெஸ்ட் பண்ணாங்க. இந்த வழக்குல அவர் சிறையிலையும் இருந்தாரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் பிப்ரவரி மாசத்துல தொழிற்சங்க பேரவை செயலாளர் பொறுப்புல இருந்து அப்போதைய அதிமுகவோட ஒருங்கிணைப்பாளர்களான எடப்பாடி பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வமும் இவங்களை நீக்குனாங்க. இப்ப அதிமுகவுல இருந்து தன்னை நீக்கியது செல்லாதுன்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்துல சின்னசாமி வழக்கு தொடர்ந்திருந்தாரு. ஓபிஎஸ் எடப்பாடி ரெண்டு பேரும் துரோகின்னு சொல்லிட்டு அவர் விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா டிடிவி தினகரன் தலைமையிலான அமமுகவுல சேர்ந்து அங்கேயும் தொழிற்சங்க பேரவை செயலாளராக பொறுப்பேற்றாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் பிப்ரவரியில பாஜகவுல இணைஞ்சவர் சில மாசம் மறுபடியும் அதிமுகவுல செயல்பட்டுட்டு இருந்தாரு. இந்த நிலைமையில அவர் இப்ப திமுகவுல இணைஞ்சிருக்காரு. சென்னை அண்ணா அறிவாலயத்துல முதலமைச்சர் MKStalin முன்னிலையில திமுகவுல இணைஞ்சுக்கிட்டாரு. அண்ணா அறிவாலயத்துல செய்தியாளர்களை சந்திச்சு பேசிய அவரு தமிழ்நாடு முதலமைச்சர் MKStalin தாய் இல்லத்தோடு திமுகவுல இணைஞ்சிருக்கேன்னு சொல்லி சொல்லியிருந்தாரு.
EdappadiPalaniswami தலைமையிலான அதிமுகவில் உழைக்கிறவங்களுக்கு வேலை இல்லை. யாரெல்லாம் தனக்கு சாதகமா இருக்காங்களோ அவங்கள வச்சு கட்சி நடத்திட்டு இருக்காரு. முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான ஆட்சி ரொம்ப நல்லா இருக்கும்ட்டு சாமானிய மக்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. அரசியல் ரீதியா சிலர் விமர்சிக்கிறாங்களே தவிர மக்கள் மத்தியில திமுக ஆட்சியை மக்கள் ரொம்ப விரும்புறாங்க. மறுபடியும் ஸ்டாலின் முதலமைச்சர் ஆகுறதுக்கு என்னால முடிஞ்ச வரைக்கும் உழைப்பேன்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. நன்றி.